நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம். நத்தம் விஸ்வநாதன், எஸ் பி வேலுமணி, தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சி வி சண்முகம், நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றது. அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை. நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன்.
உனக்கு வாலி தெரியுமா? பெரிய வீர, ரொம்ப சூர, ஆனா ரொம்ப கெட்டவன். தம்பி பொண்டாட்டியே கடத்திட்டு போனவன். அவனை யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு அபூர்வ சக்தி இருந்தது. வரும் யாராவது எதிரி அவன் முன்னால நின்னா எதிரியோட பாதி பலம் அவனுக்கு போயிடும். அதனாலதான் ஸ்ரீராமர் மரத்து பின்னால மறைஞ்சிருந்த அம்பு விட்டு வாலிய கொன்னாரு. சூழ்ச்சியா. நம்ம பக்கம் நியாயம் தர்மம் இருந்த எதிரி கெட்டவனா பலசாலியா இருந்தா அவனை சூழ்ச்சி பண்ணி கொல்றதுல தப்பே இல்லைன்னு ஸ்ரீராமர் கடவுளுடைய அவதாரம் அவரே சூழ்ச்சி செஞ்சிருக்கும் போது நான் ஏமாத்திரம். <laughs>